தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் வந்து கொதித்து எழுந்து வராங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்போ சமீபத்தில் தெலுங்கர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. சீமான் அவர்கள் வந்து தெலுங்கர்களை தவறாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை பண்ணியிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கழகத்திலிருந்து. இந்த நிலையில் வந்து இந்த போராட்டம்ன்றதெல்லாம் வந்து எலெக்ஷன் டைமில் தான் வரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே வந்து இந்த போராட்டத்தில் நடக்கும்போது நிறைய விஷயங்கள், அதாவது சீமான் அவர்களுக்கு கிட்டத்தட்ட கொலை மிரட்டல் அளவுக்கு வந்து வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எனவே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசும்போது நிறைய பேர் சீமானவர்களுக்கு ஆதரவாக பேச தொடங்கியிருக்காங்க. அதில் முக்கியமாக நிறைய விஷயங்கள் சொல்லும்போது சீமானவர்கள் மீது 1000 முரண்பாடு இருக்கலாம், ஆனால் எவனாவது ஏதாவது பண்ணிடலாம் என்று நினைத்தால் தமிழனோட வீரம் என்னென்று பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து நிறைய விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், நிறைய அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து சீமானவர்களுக்கு ஆதரவாக பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படின்னும் போது நான் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லாமல் இது ரொம்ப சரியாக காட்டுறது இருக்கு இல்லையா? சீமானவர்களை வந்து சீமானவர்களுக்கு ஒன்றுனா, ஒரு அரசியல் தலைவருக்கு ஒன்றுனா எல்லாரும் இறங்குறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் இருக்கட்டும், தடா ரஹீம் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இப்போ தடா ரஹீமா சீமானவர்களுக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துருக்காரு. ஸ்டாலின் மரியா லாரன்ஸ்லாம் சீமானவர்களுக்கு ஆதரவாக பேசுறது தான் ரொம்ப மகிழ்ச்சி தர விஷயமா இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் அவர்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள்ல சீமானுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதுவே நான் என்ன சொல்றேன்னா, திமுக காரங்களே யோசிக்கணும், இப்படிலாம் பேசுறது தவறு தானே. உங்களுக்கு ஒரு வீடியோவில் ஏதோ சொன்னதுக்கு நாம் தமிழர் தம்பியை வந்து ஜெயிலில் வச்சிருந்தீங்க, ஞானசேகரன்ற தென்காசி தம்பியை, அந்த மாதிரி நடந்துச்சு. அது உங்களுக்கு நடந்தால் ஒரு வழி, இன்னொருத்தருக்கு நடந்தால் இன்னொரு தப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமானவர்களுக்கு பெருகும் ஆதரவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.